சர்க்கோணம் கோலம் போட்டு இந்த மார்பிளில் செய்த கல் வெற்றிலை தீபம் போடுறதுக்காக தான் நான் வாங்கியிருந்தேன். பார்த்திங்கன்னா இது வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 2, 3, 4 மந்த் கிட்ட, 5 மந்த் கிட்ட ஆயிடுச்சு. இது வரைக்கும் நான் வெற்றிலை தீபம் போட்டதில்லை. தைப்பூசத்துக்கு மட்டும்தான் போட்டிருந்தேன். ப்ளஸ் பார்த்திங்கன்னா அப்புறம் ஒரு பொழுது இருந்தது, கந்த சஷ்டி விரதத்துக்கு போட்டிருந்தேன். சஷ்டி விரதத்துக்கு அந்த மாதிரி இது பண்ணியிருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா இதுதான் நான் ஃபஸ்ட்டு வீக்கு வெற்றிலை தீபம் போடலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பார்த்திங்கன்னா இதோட கண்டினியூ 9 வீக்ஸ் பண்ணலான்ட்டு ஒரு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அந்த கடவுள் எப்படி கொடுக்குறாருன்றதை பார்ப்போம். கண்டிப்பாக அந்த கந்தன் அருளால் 9 வீக்ஸ் போடுவேன், வெற்றிகரமாக முடிப்பேன் அப்படின்ற ஒரு எண்ணமும் இருக்குது. அதே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வேண்டுதல் வச்சு தான் இதை நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அது வேண்டுதல் முடிகிற வரைக்கும், நிறைவேறுற வரைக்கும் வெற்றிலை தீபம் கண்டினியூ பண்ணலான்ட்டு இருக்கேன். இது பார்த்திங்கன்னா வந்து உங்கள் யாருக்காவது வேணும்னு சொன்னீங்கனாலும் இந்த மனை நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். ஃப்ரீ டெலிவரி சார்ஜ் தான் பண்ணுறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது நாங்களே தான் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். வேணும்னா சொல்லுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா வெற்றிலை தீபம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். 5 ஓ கிளாக்கே வீட்டில் விளக்கு ஏற்றிட்டேன். இது பார்த்திங்கன்னா ஹோரை நேரன்றதால டியூஸ்டேயில் 8 to 9 O clock தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். எனக்கு ரொம்ப மன திருப்தியாக இருந்தது. படம் வந்து மேலே இருந்தது. நடு வீட்டில் கீழே எடுத்து வச்சு தான் உட்காந்து பண்ணலாம் அப்படின்ட்டு 6 விளக்கு எடுத்து வாஷ் பண்ணி நல்லா அப்போ தான் எடுத்தது. சோப் போட்டு வாஷ் பண்ணி தொடச்சி அந்த நேரம் தான் மஞ்சள் குங்குமமும் வச்சு நான் முன்கூட்டியே அரேஞ்ச் பண்ணி எதுவுமே பண்ணல, பிளான் பண்ணி பண்ணலை. டியூஸ்டே இன்றைக்கி சடனாக தோணுச்சு. அதுவும் நான் விளக்கு ஏற்றிட்டு சத்த நேரம் கொஞ்சம் நேரம் உட்காந்த பிறகு தான் எனக்கு யோசனை வந்தது, இன்றைக்கி ஏற்றலாம், நம்ம வெற்றிலை தீபம் போடலாம் அப்படின்ட்டு. அதுக்கு தகுந்தாப்புல எல்லாமே எனக்கு கூடி வந்தது. ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இனி அவரோட அருள் தான் எப்படி கண்டினியூ ஆகுதுன்றதை பார்ப்போம். இதுதான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணியிருக்கேன். என்னுடைய பூஜா ரூமோட வ்ளாக் வீடியோவும் நான் இதுலேயே அப்லோட் பண்ணியிருக்கேன். மேலே கிளிக் பண்ணிங்கன்னா தெரியும் என் பூஜா ரூமை அமேசான்லேருந்து வாங்கியிருப்பேன் அந்த ஷீட்டு. அதோடய ஃபுல் டீட்டெயிலும் நான் சொல்லியிருப்பேன் வீடியோவில். அப்புறம் இந்த பூஜை எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வாட்டி நான் பூஜை பண்ணுறேன், அதாவது முருகருக்கு வெற்றிலை தீபம் போடுறேன். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா முருகருக்கு, அதாவது எல்லா சாமிக்கும் கும்பிட்ற மாதிரி கிருத்திகையில் அமாவாசை, அமாவாசை எங்களுக்கு பழக்கம் கிடையாது. அமாவாசையில் கும்பிட மாட்டேன் நான். ஸோ அதனால் கிருத்திகை, பிரதோஷம் அந்த மாதிரி நாட்களில் நான் கும்பிடுறது வழக்கம். அதே மாதிரி தான் இது கொஞ்சம் ஸ்பெஷலாக எடுத்து செய்தேன். பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்றதை கொஞ்சம் சொல்லுங்கள். இது கண்டினியூ ஆகணும், ஆகிற மாதிரி நான் பார்ப்பேன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், கடவுள் இருக்கார்.
9 வாரம் தொடர்ந்து போடணும். அதே மாதிரி என்னுடைய முருகர் எப்படி இருக்காருன்றதை சொல்லுங்கள். இது சின்ன முருகர் தான். நான் ஆறுபடை முருகர் பெரிய ஃபோட்டோவாக வீட்டு எதிர்க்க மாட்டியிருப்பேன். அது திசையெல்லாம் எனக்கு தெரியல, வீட்டு எதிர்க்க நான் மாட்டியிருப்பேன். ஏன்னா பொசிஷன் எனக்கு அங்கே தான், ராஜ அலங்காரத்தோடு அவர் அங்கே தான் உட்காந்துருப்பார். ஸோ அதனால் அங்கே தான் நான் மாட்டியிருப்பேன். சிகப்பு அரளிப்பூ எனக்கு கிடைக்கல, அதனால் வெறும் ரோஸ் மட்டும் வச்சுட்டு முல்லை இருந்தது, முல்லை வச்சேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லக்ஷ்மி இருக்காங்க இல்லையா முருகர் பக்கத்துலேயே, அவங்களது வந்து நான் வீட்டுக்கு வாங்கியிருந்தேன். ஆக்சுவலாக வீட்டில் வந்து ஒரு ஸ்டிக்கர் மாதிரி A4 ஷீட்டில் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுருந்தேன். அதே ஒட்டியிருக்கு, நல்லாயிருக்கு. அது ரொம்ப நல்லாயிருக்கு. சரி எடுக்கணுமா அப்படின்றதால அப்படியே விட்டுட்டு இவங்கள வச்சு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து மாட்டிக்கலாம் அப்படின்றதால இவங்கள உள்ளே வச்சு நடு வீட்டில் வச்சு பூஜைலாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாட்டலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் அவங்களையும் பக்கத்துலேயே வச்சுட்டேன் நான். எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்திங்கன்னா நம்ம வீடியோஸை பார்க்குறீங்க, பட் வந்து சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ ரொம்ப தொடர்ச்சி வந்துகிட்டே இருக்கும். பார்த்திங்கன்னா பூஜை ரொம்ப மன அமைதியோடவும் நிறைவோடவும் முடிஞ்சது. ஏன்னு கேட்டிங்கன்னா வீட்டில் எல்லாருமே இருந்ததால் சாமிக்கிட்ட பிரார்த்தனை வச்சுட்டு வேல்மாறல் கொஞ்சம் படிச்சுட்டு க்ளோஸ் பண்ணி வேல்மாறல் முடிச்சுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு என்னுடைய பூஜாவை. அதுக்கப்புறம் நைட்டுக்கு டிஃபன் இட்லி சாம்பார் தான். உங்கள் வீட்டில் என்ன டிஃபன்ன்றதை சொல்லிவிடுங்க. ஏன்னா 8:30 to 9 o'clock கிட்ட ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் கேட்குறேன். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்றத. அவுட்லுக் இப்படி தான் இருக்குது என்னுடைய வீட்டில், எப்படி இருக்குன்னு பாருங்கள் கைஸ். பாய். இன்னொரு வீடியோவில் நம்ம கண்டிப்பாக மீட் பண்ணலாம். Thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.